ஆவிக்குரிய உணர்வு வருதா? ஆவிக்குரிய உணர்வு வருதா? தேவ ஜனங்களுக்கு ஒரு நிந்தை, தேவ ஜனங்களுக்கு ஒரு அவமானம், தேவ ஜனங்களுக்கு வருது. நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன், அப்படி வருவாங்க எல்லாம். இந்த உபவாச கூட்டத்தில் கூடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்காக கூடுகிற ஜீவனம் இல்லை, மற்றவங்களுக்காக ஜெபிக்கவே சில பேர் வருவாங்க, தேசத்துக்காக ஜெபிக்கவே சில பேர் வருவாங்க. சோத்திரம் பண்ணுறதே மற்ற குடும்பங்களுக்காக சேர்த்து சோத்திரம் பண்ணுறதுக்கே கொஞ்சம் பேர் வருவாங்க. தெரியாது வெளில. இவங்கெல்லாம் விளம்பரத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்க, விளம்பரத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க இல்லை. விளம்பரத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் இந்த பிரசங்கியார், போதகர், இப்போ என்ன மாதிரி கேஸ் எல்லாம். சில பேர் இந்த எந்த பரிவர்த்தனையும் எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் தேவனுக்கு நெருங்கின நீதிமான்களாக வாழ்கிற சபை விசுவாசிகள் இருக்கிறாங்க. நான் அப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை. தேவ பயம் நிறைஞ்சிருக்கும், எந்த விளம்பரம் இருக்காது. நான் என்னை விளம்பரப்படுத்திக்கிறேன்னு சொல்கிறேன். நான் அடையாளமாக இருக்கு இல்லையா பாஸ்டருன்றது, அவங்களுக்கு அந்த பட்டம்லாம் இல்லை. ஆனால் உண்மையான வாழ்க்கை, மாறுபாடில் சென்று விலகி ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை, எதிரையும் போய் கரைப்பற்றக்கூடாதுன்னு பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கை. சொல்கிறேன், தீட்டப்படுத்தலாகாது என்ற தன்னை காத்துக்கொள்வது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ துணிகரமாக போவோமா எங்கேயாவது? தேவ ஜனங்களுக்கு ஒரு பாடுனா உடனே இறங்கிடுவாங்க. உபவாசத்தில் கொடுத்து வாங்குறதெல்லாம் இல்லை. I will not encourage that. அது அல்ல விஷயம். தான தர்மங்கள் அதெல்லாம் நீங்கள் எங்கேயாவது பண்ணிக்கோங்க. சொல்ல வர காரியம் என்ன? அந்த உபவாச கூடுகளை வருகிறதே, சோத்திரம் பண்ணுறதுக்கு வருகிறதே மற்றவர்கள் குடும்பத்துக்காக சேர்த்து சோத்திரம் பண்ண வர்றாங்க. தனக்காகவும் வர்றது நாட்கள் போய் மற்றவர்களுக்காக சோத்திரம் பண்ண வந்தாங்க. இந்த உபவாச கூட்டத்தில் அற்புதங்கள் நடக்கிறது சாட்சி சொல்கிறாங்க. நானே கண்ணார ஆவிக்குரிய கண்களில் பார்த்தேன், சிலருடைய வியாதிகள்லாம் குணமடைஞ்சது போன வாரத்தில். செய்தி கூட கொடுக்கல, அப்படியே ஆவியோடு ஆவியை இணைஞ்சிருவாங்க இவங்க. ஆவிக்குரிய உணர்வு சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய உணர்வு வரணும். அபிஷேகம் வந்துச்சுன்னா தேவ ஜனங்கள் பக்கத்துலேயும் தேவ சேனைகள் பக்கத்துலேயும் தேவ நாமத்துக்காக நீங்கள் நிற்பீங்க. ஒரு நிந்தையை நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்க. நான் ஜெபிக்கிறேன், நான் உபவாசிக்கிறேன், நான் துதிக்கிறேன், அப்படியாவது இருக்கும். கொடுக்குறேன்றதெல்லாம் அதிகபட்சம், அது முடிஞ்சாத விஷயம் வேறு. நான் அதுக்குள்ளெல்லாம் போகல. அந்த அந்த உணர்வு வரணும். எப்போ தேவ சாயல் அற்றதிடத்துக்கும் உனக்கும் இடைவெளி இருந்தால் தான் இந்த ஆவிக்குரிய உணர்வு வரும். இன்னொரு பையன் ஏதோ ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற அதே வயசு பசங்க இல்லை, இன்னொரு வீட்டில் இன்னொரு வயசு பசங்க ஒரு மிகப்பெரிய துன்மார்க்கமான ஜீவியத்துக்குள்ளே போகிறாங்க. சாதாரண மாறுபாடுள்ள என்ன செய்வான்? கைத்தட்டி சிரிப்பான். ஏ, நான் பசங்களை எப்படி வளர்த்துருக்கேன், அவன் பசங்க வளர்க்க தெரிலன்னுவான்.